India vs England test சீரீஸில் ஜஸ்பிரித் பும்ரா கேப்டன் ஆகாததுக்கு காரணம் என்ன? இதற்கான ரீசனை ஸ்கை ஸ்போர்ட்ஸ் இன்டர்வியூவில் அவர் ஓப்பனாகவே சொல்லியிருக்காரு. அவராக எடுத்த முடிவா இல்லை BCCIயால் சாக் பண்ணப்பட்டாரா? இதை பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம கிளியராக பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நிறைய பேர்த்துக்குள்ள ஒரு தாட் இருக்கும், ஜஸ்பிரித் பும்ரா ஒரு இந்தியன் ஃபாஸ்ட் பவுலர் தானே, அவரை ஏன் கேப்டன்சிக்கான நாமினிஸ் லிஸ்ட்டில் வச்சுருக்காங்க? யூஸ்வலாக ஒரு ஃபாஸ்ட் பவுலர் மோஸ்ட்லி கேப்டனாக இருக்க மாட்டாங்க. அதுவும் டெஸ்ட் மாதிரியான பெரிய டோர்னமெண்ட்டுக்கு எப்படி ஒரு ஃபாஸ்ட் பவுலரை கேப்டனாக வைப்பாங்கங்கிற தாட் நிறைய பேர்த்துக்கு இருக்கும். But to be frank, Bumrah already 3 times team இந்தியாவை லீட் பண்ணியிருக்கிறாரு ஆஸ் அ டெஸ்ட் கேப்டனா. அந்த 3 மேட்ச்ல ஒரு வின் அண்ட் 2 லாஸ். இந்தியாவுக்கான டெஸ்ட் கேப்டன்சி நாமினிஸ்ல நிறைய பிளேயர்ஸ் இருந்தாங்க. ரிஷப் பண்ட், ஜஸ்பிரித் பும்ரா, Shubman Gill, KL ராகுல்ன்ட்டு சோசியல் மீடியாஸ்ல நிறைய சஜஷன்ஸ் இருந்துச்சு. ஏன் ஒரு பக்கம் கிளியர் ஃபேவரேட்டாக ஜஸ்பிரித் பும்ராவே இருந்தார். Because ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான அந்த ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்சை வின் பண்ணதுக்கப்புறம் அவர் மேலே ஒரு பெரிய கான்ஃபிடென்ட்டே வந்துச்சு. Former cricketers from all over the வேர்ல்டே ஜஸ்பிரித் பும்ரா lead பண்ணால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வைக்க, ஏன் ஈவன் BCCI பும்ராவை தான் ஆஸ் அ கேப்டனாக கன்சிடர் பண்ணாங்க. But Jassi have other idea. So Bumrah கேப்டன்சிலிருந்து விலக Shubman Gill ஈஸியாகவே டீம் இந்தியாவுக்கான கேப்டனாக தேர்ந்தெடுக்கப்படுறாரு. எதுக்கு டெஸ்ட் கேப்டன்சியை ரிஜெக்ட் பண்ணதா அதற்கான ரீசனை ஃபார்மர் இந்தியன் கிரிக்கெட்டரான தினேஷ் கார்த்திக் கூட ஸ்கை ஸ்போர்ட்ஸ் இன்டர்வியூல ஷேர் பண்ணியிருப்பாரு. அதை பற்றி பார்க்கலாம். அவர் என்ன சொல்றாருன்னு பார்த்துட்டீங்கன்னா, நான் கேப்டன்சி ஆகாததுக்கு எந்த ஒரு ஃபேண்டசி ஸ்டோரிஸோ இல்லை கான்ட்ரவர்சிஸோ இல்லை ஹெட்டிங்கில் போடுற மாதிரியான ஸ்டேட்மெண்ட்ஸோ எதுவுமே கிடையாது. இல்லை என்னை சாக் பண்ணிட்டாங்கன்ட்டோ நான் ஒரு கவனிக்கப்படாத பிளேயருன்ட்டோ எந்த ரீசனுமே சொல்ல முடியாது. இது முழுக்க முழுக்க பர்சனலாக நான் எடுத்த டெசிஷனுங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. நான் IPL ஆடிட்டு இருக்கப்பவே ரோஹித் சர்மா அண்ட் விராட் கோலி சர்ப்ரைஸாக டெஸ்ட்ல இருந்து ரிட்டையர்ட் ஆக அப்போவே நான் சுதாரிச்சிட்டேன். மேபி என்ன ஒரு டெஸ்ட் கேப்டனாக BCCI consider பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ நானே BCCIக்கு கால் பண்ணி கொஞ்சம் ஒர்க்லோட கம்மி பண்ணணுங்கிற முடிவில் நான் இருக்கிறதா அவர் சொல்லியிருந்தார். அதற்கான ரீசன் என்னென்னா, டோட்டலாக 5 டெஸ்ட் மேட்ச் சீரீஸ் நடக்க போகிறதா இருக்குது. இதில் 3 டெஸ்ட் மேட்ச் விளையாடினா போதுங்கிற மைண்ட் செட்டில் ஜஸ்பிரித் பும்ராவும் அவரோட பாடி கண்டிஷன்ஸும் இருக்குது. ஹிஸ்ட்ரி ஆஃப் சர்ஜரின்னு நம்ம பார்த்துக்கிட்டோம்னாலே யூஸ்வலாக ஜஸ்பிரித் பும்ராவுக்கு அந்த பேக் இன்ஜுரி ப்ராப்ளம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஆல்ரெடி 2 பேக் இன்ஜுரிஸால் சஃபர் ஆயிருக்கிறாரு. அது ரிலேட்டடாக சர்ஜரியும் நடந்திருக்கு. இது எல்லாத்துக்குமே தெரியும். இன்னைக்கு தேதிக்கு Jasprit Bumrah one of the best fast bowler இல்லை, Jasprit Bumrah is the best fast பவுலருங்கிற மாதிரி அவரோட பெர்ஃபார்மன்சஸ் ஆல் ஃபார்மெட்டில் வேற லெவலில் கொடுத்துட்டு இருக்காரு. பிஃபோர் IPL 2025க்கு முன்னாடி நடந்த சாம்பியன் ட்ராஃபியும் அவர் இன்ஜுரியால் மிஸ் பண்ணியிருந்திருப்பாரு. இது எல்லாத்துக்குமே தெரியும். நியர்லி 2 months ஒரு பெரிய பிரேக். அதற்கான பெரிய ரீசன் இந்த பேக் இன்ஜுரி தான். In fact ICC champions trophy winning டீமில் இவர் கிடையாது. இவர் இல்லாமல் தான் டீம் இந்தியாவும் அந்த சீரீஸை வின் பண்ணியிருந்திருப்பாங்க. இந்த முடிவை இவர் சர்ஜன் அண்ட் ஃபிசியோதெரபிஸ்ட்டை கன்சல்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் நான் எடுத்ததா சொல்லியிருந்தார். ஃபர்ஸ்டே நான் மென்ஷன் பண்ண மாதிரி ஜஸ்பிரித் பும்ரா டீம் இந்தியாவுக்காக 3 டெஸ்ட் மேட்சை லீட் பண்ணியிருக்காரு. அதில் அந்த ஃபர்ஸ்ட் வின் ரீசெண்டாக நடந்து முடிஞ்ச India versus Australia BGT test series நல்ல ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நியூசிலாந்துக்கு எதிரான ஹோம் டெஸ்ட் சீரீஸை நம்ம மோசமாக தோத்துட்டு நெக்ஸ்ட் ஆஸ்திரேலியா போயிருந்திருப்போம். அதில் ஃபர்ஸ்ட் மேட்சே ஜஸ்பிரித் பும்ரா தலைமையிலான இந்தியன் அணி வேற லெவலில் வின் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட் ரோஹித் சர்மா ஒரு பிரேக்ல இருந்து ரிட்டன் ஆக அவர் கேப்டன்சி பொறுப்பை எடுப்பார். அதுக்கப்புறம் டீம் இந்தியா எதிர்பார்த்த அளவுக்கான பெர்ஃபார்மன்சஸ் கொடுக்காம போயிருந்திருக்கும். அப்போ நிறைய ஃபேன்ஸ் ஏன் ஜஸ்பிரித் பும்ராவே ஆஸ் அ டெஸ்ட் கேப்டனாக கண்டினியூ ஆயிருக்கலாங்கிற மைண்ட் செட் நிறைய பேர்த்துக்கு இருந்துச்சு. பட் அப்போதைக்கு இருந்த சுச்சுவேஷன் அந்த மாதிரி. மோஸ்ட்லி பிளேயர்ஸ் இன்ஜுரி சஃபர் ஆகிறத பற்றி யுவராஜ் சிங் டேடான யோகராஜ் சிங் என்ன சொல்றாருங்கிறத நம்ம பார்ப்போம். கிரிக்கெட்டர்ஸ் ரீசெண்டாக ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணுறது எனக்கு ஷாக்கிங்காக இருக்குது. அதனால தான் மேபி இன்ஜுரிஸ் நிறையா ஹேப்பன் ஆகலாங்கிறது என்னோட தாட். 30 to 40 years ago நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்ஜுரிஸ் லிஸ்ட்டுன்னு எடுத்தீங்கன்னா ஜீரோ தான் இருக்கும். ஒரு கிரிக்கெட் பிளேயர்னா basic pushups, pullups and situps இந்த மாதிரியான ஒர்க் அவுட் பண்ணாலே போதுமானதுங்கிறது என்னோட தாட். ஸோ கிரிக்கெட் பிளேயர்ஸை ஜிம்க்கு சென்ட் பண்ணதை ஸ்டாப் பண்ணாலே மோஸ்ட்லி இன்ஜுரிஸ் குறையுங்கிற மாதிரி யுவராஜ் சிங் டேடான யோகராஜ் சிங் சொல்கிறாரு. அண்ட் இன்னொரு விஷயமும் ஜஸ்பிரித் பும்ரா கன்ஃபார்ம் பண்ணுறாரு. ஒட்டுமொத்த 5 டெஸ்ட் மேட்ச்சில் ஹெட்டிங்கில் நடக்கக்கூடிய முதல் டெஸ்ட் மேட்ச்சில் ஷுவராக நான் விளையாடுவேங்கிற மாதிரியான ரீசன்ஸை சொல்லியிருக்காரு. பட் ரிமைனிங் இருக்கக்கூடிய அந்த 4 மேட்சஸில் எந்த 2 மேட்சஸ் விளையாடுவாருங்கிறது பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்கணும். அது ரிலேட்டடான அப்டேட் வந்தாலும் நம்ம சேனலில் நம்ம ஷுவராக கொடுப்போம். இன்னைக்கான வீடியோ அவ்வளோதான். கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் எக்ஸைட்டிங்காகவும் இருந்திருக்கும் சொல்லி நம்புறோம். நம்ம சேனலில் இந்த மாதிரி கிரிக்கெட் ரிலேட்டட் அப்டேட்ஸ் எக்கச்சக்கம் கொடுத்துட்ருக்கோம். அதில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நேரம் வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thanks for வாட்சிங். இன்னொரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம், பை.